Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு லாங் புல்டப் புல்லிஷ் சென்டிமெண்ட்டில் டேர்ன் ஆகிட்டு நமக்கு ஃபில்டர் ஆகிருக்கக்கூடிய ஸ்டாக்ஸை பற்றி பார்க்க போகிறோம். IndusInd Bank, Indus Towers, I O C L, Vodafone Idea. Bullish சென்டிமெண்ட்டுக்கு turn ஆகிருக்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஹிண்டல்கோ இண்டஸ்ட்ரீஸ். இதில் நான் வோடஃபோன் ஐடியாவை நான் தவிர்த்துக்கிறேன். ஐஓசிஎல் வந்து பார்த்தோம்னாக்க செகண்ட் டைம் வருது. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு தடவை வந்தது, எகைன் திருப்பி இன்னைக்கு வருது. இப்போ நம்ம ஒரு ஒரு ஸ்டாக்ஸ் தான் நம்ம பார்ப்போம். IndusInd Bank one day time ஃப்ரேமில் நான் வச்சுருக்கிறேன். ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்த்தோம்னா இன்னமும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அப் ட்ரெண்டுக்கு இன்னும் நமக்கு டேர்ன் ஆகலை. ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிருக்கும். ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிருக்கும். பட் நமக்கு வந்து இன்னமும் ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லைன்னு வச்சுக்கலாம். நம்ம ஒன் டே டைம் ஃப்ரேம்லேயே வச்சு பேசலாம். ஒன் டே டைம் ஃப்ரேமில் இன்னமும் வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகலை, இன்னும் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாலே பிரேக் பாயிண்ட்டை உடைக்கிறதே கஷ்டம். பிரேக் பாயிண்ட்டை உடைச்சிச்சுனாக்க சரக்குன்னு ஆர் ஒன் போயிட்டு பிரேக் பாயிண்ட்டோட ஒரு புல் பேக் எடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் ஆர் டூ வரைக்குமோ போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு இது வந்து லாங் டேர்ம்லாம் நமக்கு வந்து சொல்ல முடியாது. என்னைக்கு நாளைக்கே டவுன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது எலிமினேட் ஆயிரும். அதுதான் அது நம்ம பார்க்கணும். இந்த லோவை உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இந்த வேல்யூ இந்த வேல்யூஸ் இந்த இந்த இதில் போட்டிருக்கக்கூடிய வேல்யூஸ் எதுவுமே நமக்கு எல்லாமே மாறி வரும். ஸோ அப்போ இப்போ வந்து நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்ட்டை உடச்சி, பிரேக் பாயிண்ட்டுங்கிறது ஆயிரத்தி பதினேழு, பிரேக் பாயிண்ட்டை உடச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி அறுபத்தி எட்டு, ஆர் டூ ஆயிரத்தி நூற்றி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது, ஆர் த்ரீ ஆயிரத்தி நூற்றி எண்பதுலேருந்து ஆயிரத்தி இரநூறு இப்போ இருக்குது. ஆனால் நம்ம வந்து ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா இந்த கேப் வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். அப்படி கேப்பை ஃபில் பண்ணுதுன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இது போக இந்த பிவோட் பாயிண்ட் வரைக்கும் ஃபில் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னோன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு. ஆனால் நமக்கு கால்குலேஷன்னு போட்டோம்னா இவ்வளோ தான் நமக்கு வருது. ஆனால் இவன் டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான், மேலே இவ்வளோ தூரம் ஏறுவானா உடனே ஏறுவானாலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏறினா ஏறினது தான். இப்போ சப்போஸ் வந்து டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் நமக்கு வந்து பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில், எஸ் டூ வந்து எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு. அதனால ட்ரெண்ட் எந்த சைடு வருதோ நல்லா ப்ராப்பர் கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இது எஃப் அண்ட் ஓக்காகவோ இல்லாட்டி அந்த மார்ஜின் ட்ரேடுக்காகவோ இன்ட்ராடேக்காகவோலாம் நம்ம ப்ரெசென்ட் பண்ணலை. நம்ம வந்து லாங் டேர்ம் தான், குவார்ட்டர்லி அண்ட் ஆனுவல் தான் நம்ம பண்ணுறோம். அதை மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு இதோடைய டைரக்ஷன்ஸ் எந்த சைடு போகிறது போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஒரு டிஸ்கஷன்ஸ் கொண்டாரோம்.
அதுக்கு அடுத்தது இண்டஸ் டவர்ஸ். இண்டஸ் டவர்ஸ் வந்து நம்ம வந்து இது ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் இருக்குது. அவன் கொஞ்சம் உடச்சி ஆர் ஒன் வரைக்கும் போயிருக்கிறான். இப்போ நம்ம இதை ஒன் டே டைம் ஃப்ரேமில் பார்ப்போம். இவன் வந்து அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகிருக்கானா அப்படின்னு சொன்னாக்க அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகலை, ஆனால் பிரேக் அவுட் கொடுத்துருக்குறான். இதை வந்து ஃபுல்லாக கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியாது. இப்போ புல் பேக்கு வந்துட்டு திருப்பி சப்சிக்வெண்ட்டாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கேண்டிலும் அப் ட்ரெண்டை நோக்கி போச்சுன்னா தான் நம்ம எடுத்துக்கலாம். பட் ஓரளவுக்கு பிரேக் அவுட் கொடுத்துருக்குறாங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ பிரேக் பாயிண்ட் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது, ஆர் ஒன் முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆர் ஒன் வர ஆர் ஒன்னோட பாட்டம் லைனை டச் பண்ணிவிட்டு எகைன் திருப்பி ஒரு செல் ப்ரெஷரில் இறங்கி இருக்கிறான். சரி, இது அப்படியே அப் ட்ரெண்டாக மாறி புல்லிஷ் ட்ரெண்டாக கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க பிரேக் பாயிண்ட் வந்து முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது, ஆர் ஒன் முந்நூற்றி ஐம்பத்தி மூணுலேருந்து முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஆர் டூ முந்நூற்றி எழுபத்தி மூணுலேருந்து முந்நூற்றி எழுபத்தொம்போது, ஆர் த்ரீ முந்நூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து நானூற்றி மூணுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். இல்லை இவன் வந்து டவுன் ட்ரெண்ட் அப்படியே கீழே அடித்து இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க எஸ் ஒன் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு, எஸ் டூ இரநூத்தி தொண்ணூற்றி எட்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்கே எந்த சைடு வராங்களோ ப்ரா பார்த்து கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறோம். நம்ம வந்து ஏற்கனவே இது சப்போஸ் வாங்கி போட்டிருந்தாங்க, டவுனில் இறங்கியிருக்கு அப்படின்னு சொன்னாக்க எந்த லெவல் வரைக்கும் இப்போ மேலே பூஸ்ட் ஆச்சுன்னா எந்த லெவல் வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலுக்காகத்தான் நம்ம இதை பேசுகிறோம். அடுத்தது ஹிண்டல்கோ. ஹிண்டல்கோ நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒன் ஹவர் டைம் ஃப்ரேமில் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறான். பிரேக் பாயிண்ட்டை ஒட்டி திருப்பி இந்த சைடே நின்றுக்கிட்டு இருக்கிறான், சைடு வேஸில் போயிட்டு இருக்கிறான். இதே இது ஒன் டே டைம் ஃப்ரேமில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஒன் டே டைம் ஃப்ரேம்லேயும் நமக்கு வந்து சின்னமாக அந்த பிரேக் பாயிண்ட்டை ஒட்டி தான் நின்றுக்கிட்டு இருக்கிறான். அடுத்த நாளைக்கு நமக்கு பு புல்லிஷ் சென்டிமெண்ட், அதாவது புல்லிஷ் சென்டிமெண்ட்டில் இருக்கான். இவன் வந்து புல் பேக் வச்சுட்டு ஸ்ட்ராங் அப் ட்ரெண்ட் போனான்னா ரொம்ப நல்லது தான். பிரேக் பாயிண்ட் பார்த்தோம்னா அறநூற்றி அறுபத்தி ஆறு, ஆர் ஒன் மேலே அடித்து ஏறினான்னாக்கா ஆர் ஒன் அறநூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து எழுநூற்றி பதினொன்று, ஆர் டூ எழுநூற்றி நாற்பதுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. நான் ஆர் த்ரீ மார்க் பண்ணலை, ஆர் டூ வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி எஸ் ஒன் கீழே இறங்கினான்னாக்க எஸ் ஒன் வந்து அறநூற்றி பத்தொம்போது அப்படிங்கிறது இருக்குது. இப்போ எஸ் டூ வந்துச்சுன்னா எஸ் டூ நான் மார்க் பண்ணலை, எஸ் டூ ஐநூற்றி எழுபத்தி அஞ்சு அவ்வளோ தூரம் போவானாங்கிறது எனக்கு சந்தேகம் தான், அதனால் நான் மார்க் பண்ணாமல் விட்டுருக்கிறேன். ஸோ இப்போ இது வந்து ஆர் த்ரீ போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்கா ஆர் த்ரீ வந்து எழுநூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தஞ்சுலேருந்து எண்ணூற்றி எட்டு வரைக்குமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு வந்து பார்க்குறோம். ஆர் த்ரீ வந்து எழுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, எழுநூற்றி எண்பத்தஞ்சு ஆர் த்ரீ, அதை நான் மார்க் பண்ணலை, மார்க் பண்ணிடுறேன். எழுநூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி ரெண்டு, ஆர் த்ரீ எழுநூற்றி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு டு எண்ணூற்றி ரெண்டு, எண்ணூற்றி ரெண்டு.
ஏன்னா இவன் வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறான், இவங்கெல்லாம் வந்து இதில் தான் போடுவாங்க, டிசம்பர் ஜனவரியில் தான் ஏறுவாங்க, இது வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த தடவை எப்படி எவ்வளோ தூரத்துக்கு வருதுன்னு நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ ஆர் த்ரீ வந்து எழுநூற்றி எண்பத்தஞ்சிலேருந்து எண்ணூற்றி ரெண்டுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம ப்ரைஸை ரீகால் பண்ணோம்னா பிரேக் பாயிண்ட் அறுநூற்றி அறுபத்தி ஆறு, அதை உடைக்க மாட்டாமல் அதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். அப்படியே மேலே ஏறினான்னா ஆர் ஒன் அறநூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து எழுநூற்றி பதினொன்று, ஆர் டூ எழுநூற்றி நாற்பதுலேருந்து எழுநூற்றி ஐம்பத்தெட்டு, ஆர் த்ரீ எழுநூற்றி எண்பத்தி அஞ்சுலேருந்து எண்ணூற்றி ரெண்டு. கீழே இறங்கினான்னா ஐநூற்றி பத்தொம்போது, அதையும் உடச்சிட்டான்னா ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி கீழே சப்போர்ட் ஒன்று அறநூற்றி பத்தொம்போது, இதை உடச்சிட்டான்னா ஐநூற்றி எண்பத்தஞ்சுக்கான வாய்ப்புகளாக வரும். அதனால் நம்ம கன்ஃபர்மேஷன் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ ஐஓசிஎலுக்கு வந்து என்ன நிலையாக இருக்குன்னு பார்த்தோம்னா, ஐஓசிஎல் வந்து இப்போ பிரேக் அவுட் கொடுக்கறதுக்காக வெயிட்டிங். அதே இடத்துல தான் அவன் பிரேக் அவுட் பாயிண்டில் தான் நின்றுக்கிட்டு இருக்கிறான். ஒன் டே டைம் ஃப்ரேமில் டவுன் ட்ரெண்டில் தான் இருக்கிறான், பிரேக் அவுட் பாயிண்ட்டில் நின்றுட்டு இருக்கிறான். டவுன் ட்ரெண்டில் இருக்கிறான்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்றும் பிரேக் அவுட் பாயிண்ட்டோடய திரும்பி கீழே இறங்குவாங்க, அப்படி இல்லைன்னா ஆர் ஒன் வரைக்கும் டச் பண்ணிட்டு கூட கீழே இறங்குவாங்க. நம்ம வந்து ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுல மாத்திரம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இப்போ பிரேக் பாயிண்ட் வந்து நூற்றி முப்பத்தி ஏழாக இருக்குது. அதை உடச்சி ஒரு மேலே ஏறினான்னாக்க ஆர் ஒன் வந்து பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தி ஒன்று, நூற்றி நாற்பத்தி நாலு, நூற்றி நாற்பத்தொன்னுலேருந்து நூற்றி நாற்பத்தி நாலுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியே அப் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆனானாக்கா ஆர் டூ நூற்றி ஐம்பதுலேருந்து நூற்றி ஐம்பத்தி மூணு, ஆர் த்ரீ நூற்றி ஐம்பத்தெட்டுலேருந்து நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை டவுன் ட்ரெண்டு கண்டினியூ ஆனா அப்படின்னு சொன்னாக்கா எஸ் ஒன் நூற்றி இருபத்தி எட்டு, எஸ் டூ வந்து நூற்றி இருபதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.